புத்ரா ஹைட்ஸில் எரிவாயு குழாய் தீ விபத்து ஏற்பட்ட பகுதிக்கு அருகே வீடமைப்பு திட்டத்தை அதிகாரிகள் அங்கீகரித்தனர், மேயர் உறுதிப்படுத்தியுள்ளார். புத்ரா ஹைட்ஸ் தீ விபத்து பாதிக்கப்பட்ட மாணவர்கள் மற்றும் கல்வியாளர்களுக்கு 1000 ரிங்கெட் சிறப்பு உதவி. புத்ரா ஹைட்ஸ் தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் CIMB bank Islam Etiqa. Puchong Putra ஹைட்ஸில் எரிவாயு குழாய் தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் மற்றும் கல்வியாளர்களுக்கு கல்வி அமைச்சு தலா 1000 ரிங்கெட் சிறப்பு உதவியை வழங்கும். குறிப்பாக பாட புத்தகங்கள் போன்ற முக்கியமான பள்ளி பொருட்களை இழந்தவர்களுக்கு உதவுவதே இந்த உதவியின் நோக்கமாகும் என அமைச்சர் ஃபட்லினா சிடேக் கூறினார். இதில் பள்ளி தேவைகளுக்கான கூடுதல் உதவியும் அடங்கும். சிலர் மொத்த இழப்பை சந்தித்துள்ளனர். அவர்களின் அனைத்து பள்ளி பொருட்களும் தீயில் அழிந்து போயுள்ளன. இவ்வேளையில் புத்ரா ஹைட்ஸ் மசூதியில் உள்ள தற்காலிக நிவாரண மையத்திற்கு ஆலோசகர்கள் மற்றும் கல்வி ஆதரவு குழுவை நியமிப்பது உட்பட மாநில கல்வித்துறை கூடுதல் ஆதரவை வழங்கும் என ஃபட்லினா கூறினார். பாதிக்கப்பட்ட மாணவர்கள் ஏற்பட்ட அதிர்ச்சி மற்றும் பள்ளி பொருட்கள் பற்றாக்குறை காரணமாக உடனடியாக பள்ளிக்கு திரும்ப முடியாமல் போகலாம் என்பதையும் தம்மால் புரிந்து கொள்ள முடியும் என்றார் அவர். இதுவரை அச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களில் 102 மாணவர்கள், 5 ஆசிரியர்கள் மற்றும் அமைச்சின் ஊழியர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களில் 4 மாணவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பாதிக்கப்பட்ட மொத்த மாணவர்கள் சுற்று வட்டாரத்தில் உள்ள 23 பள்ளிகளை சேர்ந்தவர்கள் ஆவர். அவர்களின் நல்வாழ்வுக்கு அமைச்சு முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்வதாக இன்று காலை அங்குள்ள தற்காலிக நிவாரண மையத்திற்கு நேரில் வருகை கொண்டபோது அமைச்சர் கூறினார். புத்ரா ஹைட்ஸின் நிலத்திற்கு அடியில் எரிவாயு குழாய் தீ விபத்து நடந்த இடத்திற்கு அருகிலுள்ள மேம்பாட்டு திட்டத்திற்கு ஊராட்சி மன்ற அதிகாரிகள் ஒப்புதல் அளித்ததாக சுபாங் ஜெயாவின் மேயர் உறுதிப்படுத்தியுள்ளார். IWK எனப்படும் இண்டா வாட்டர் கன்சோர்டியம் நிறுவன வழித்தடத்திற்கான ரைட் ஆஃப் வேவை பயன்படுத்த பெட்ரோனாஸின் அனுமதியை பெறுவது உட்பட இந்த திட்டம் 2022ஆம் ஆண்டில் முறையான ஒப்புதல் செயல்முறைக்கு ஒப்புதல் பெறப்பட்டதாக Subang Jaya mayor Dato Amirul Azizan Abdul Rahim கூறினார். சம்பந்தப்பட்ட ஒப்பந்தத்தாரர் IWK மற்றும் பெட்ரோனாஸால் அங்கீகரிக்கப்பட்ட குழுவில் உள்ளார் என்று அவர் இன்று சம்பவ கட்டுப்பாட்டு இடுகையில் தெரிவித்துள்ளார். பெட்ரோனாஸ், போலீஸ் மற்றும் இந்த திட்டம் கடந்த ஆண்டு டிசம்பரில் நிறைவடைந்திருந்தது.
ஆனால் நிறைவு மற்றும் இணக்க சான்றிதழை பெறுவதில் தாமதங்களை எதிர்கொண்டதாக அமிருல் அசிசான் மேலும் கூறினார். தாமதத்திற்கான சரியான காரணம் எனக்கு தெரியவில்லை. அனைத்து ஒப்புதல்களும் நிறுவப்பட்ட நடைமுறைகளின்படி பெறப்பட்டன என்பது உறுதியாகும். மேலும் இந்த திட்டம் அனைத்து நிபந்தனைகள் மற்றும் விதிமுறைகளுக்கும் இணங்குகிறது என்று அவர் கூறினார். இந்த சம்பவம் தொடர்பில் பல நிறுவனங்கள் இன்னும் விசாரித்து வருவதால் அதிகாரிகள் இப்போதைக்கு அதிகாரப்பூர்வ பதிலை வெளியிட மாட்டார்கள் என்று அவர் தெரிவித்தார். பூச்சோங் புத்ரா ஹைட்ஸ் தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பல்வேறு உதவி திட்டங்கள் வாயிலாக CIMB மற்றும் பேங்க் இஸ்லாம் வங்கிகளும் எத்திகா தக்காஃபுல் காப்பீட்டு நிறுவனமும் உதவிக்கரம் நீட்டியுள்ளன. வழங்கப்படும் உதவிகளை பெற பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்கள் தங்களின் அடிப்படை தகவல்களை மட்டும் தெரிவித்தால் போதுமென்ற அளவுக்கு CIMB-யும் பேங்க் இஸ்லாமும் விண்ணப்ப முறைகளை எளிதாக்கியுள்ளன. குறிப்பாக CIMB வங்கி கடன் தவணை பணம் தாமதமானால் விதிக்கப்படும் அபராத கட்டணங்கள் இருந்து புத்ரா ஹைட்ஸ் தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட சிறு நடுத்தர வியாபாரிகளும் கூடுதல் ரொக்க உதவி தேவைப்படும் பட்சத்தில் கூடுதல் முதலீடு கோரி விண்ணப்பிக்கலாம். சேதமடைந்த வங்கி கணக்கு அட்டைகள், கடன் பற்ற அட்டைகள், வங்கி கணக்கு அறிக்கை அல்லது வங்கி கணக்கு புத்தகம், வங்கியாளரின் காசோலைகள் ஆகியவற்றை மாற்றுவதற்கும் அவர்களிடம் கட்டணம் வசூலிக்கப்படாது. அதே சமயம் காப்பீட்டு கோரிக்கைகளை விரைவுபடுத்த CIMB அதன் காப்பீட்டு பங்காளிகளுடன் நெருக்கமாக செயல்படும். உதவி தேவைப்பட்டால் பாதிக்கப்பட்ட பகுதிவாழ் மக்கள் CIMB இணையதளத்திற்கு சென்றோ அல்லது திரையில் காணும் எண்களுக்கு அழைத்தோ பேசலாம். இவ்வேளையில் பேங்க் இஸ்லாம் வங்கி தனிநபர், வீட்டுக்கடன் மற்றும் வாகனங்களுக்கான கடன்களின் தவணை பணத்தை செலுத்துவதை 6 மாதங்களுக்கு ஒத்திவைக்க பாதிக்கப்பட்டவர்களுக்கு தளர்வு வழங்கியுள்ளது. மேல் விவரங்களுக்கு அருகிலுள்ள பேங்க் இஸ்லாம் வங்கியை தொடர்பு கொள்ளலாம். முன்னதாக மேபேங்க் வங்கியின் காப்புறுதி பாதுகாப்பு இணை கிளை நிறுவனமான எத்திகா தக்கஃபுல் புத்ரா ஹைட்ஸில் ஏற்பட்ட தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட தனது அனைத்து வாடிக்கையாளர்களையும் பாதுகாப்பும் என அறிவித்தது. அனைத்து மோட்டார் தனிநபர் விபத்து, சில்லறை தீ, வீட்டு உரிமையாளர்கள் மற்றும் வீட்டு காப்பீட்டு வாடிக்கையாளர்களையும் இது உள்ளடக்கும் என அது அறிவித்துள்ளது. கோரிக்கைகளை பரிசீலிப்பதற்கு போலீஸ் புகார்கள் தேவையில்லை என்றும் அது தெரிவித்தது. நேற்றைய அவ்வெடிப்பு சம்பவத்தில் 237 வீடுகள் சேதமடைந்தன. 275 கார்களும் 56 மோட்டார் சைக்கிள்களும் முழுமையாக எரிந்து போனதும் குறிப்பிடத்தக்கது.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
இன்று உலகம் முழுவதிலும் தொழில்நுட்ப வளர்ச்சியில் இன்றியமையாத ஒன்றாக திகழும் சமூக வலைதளங்களை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டிய புரிந்துணர்வை பெற்றிருந்தால் வாழ்க்கையில் சிக்கல் இல்லை என்பதை வலியுறுத்தியுள்ளார் தமிழகத்தின் விஜய் தொலைக்காட்சியின் நீயா நானா புகழ் கோபிநாத். அண்மையில் VIP film productions மற்றும் யூனிசன் ஈவென்ட்ஸ் ஆகிய இரு நிறுவனங்களின் ஏற்பாட்டில் கோலாலம்பூரில் கோபிநாத்தின் உரை நிகழ்ச்சி நடைபெற்றது.
அதில் கலந்து கொண்ட கோபிநாத், உலகத்தில் நடக்கும் நடப்பு விவகாரங்களையும் செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக வலைத்தளம் வழிவகுக்கிறது. இதனால் சிக்கலான உலகம் எளிதாகியது. உலகில் எங்கு இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் எளிதில் பேசுவதற்கான வாய்ப்பும் வசதியும் அதிகரித்துவிட்டது. இந்த நிலையில் சமூக வலைத்தளம் மானுட வாழ்வில் வரமாகவும் சாபமாகவும் மாறியிருப்பதாக நகைச்சுவை மற்றும் சிந்திக்க வைக்கும் வண்ணம் தனது கருத்துக்களை முன்வைத்து வருகையாளர்களை கவர்ந்திழுத்தார்.
எல்லா காலகட்டத்திலும் இந்த சோசியல் மீடியா இருந்திருக்கிறது. நாம் ஒன்றும் புதுசாக சோசியல் மீடியாங்கிறது ஒரு டெக்னாலஜி மட்டும்தான். அதுக்குள்ள இருக்கக்கூடிய உணர்வுகள், அது பேசப்படக்கூடிய விஷயங்கள் என்பது மனிதர்கள் பேசிக் கொண்டிருப்பது தான். ஆனால் டெக்னாலஜி அப்படின்னு ஒன்று வரப்ப நம்ம சில விஷயத்தை சரியாக கையாளணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஒன்று முக்கியமான விஷயம்னா, டெக்னாலஜிங்கிறது டூலா இல்லை மாஸ்டரா? இந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்லலைன்னா நம்மளால டெக்னாலஜி எப்படி சரியாக கையாள முடியுங்கிறது புரியவே புரியாது. Is technology is a tool or a master? If you feel the technology is a tool that you use it in the right way. வெஸ்டர்லாம் இது ரொம்ப அற்புதமாக பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா, எவன் தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்கிறானோ அவன் இதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதையும் புரிந்தே வைத்திருக்கிறான். ஆனால் சுவீகரிக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய கன்சியூமரிக் ஆட்டிடியூட் இருக்கக்கூடியவர்கள் தான் அதை பெரும்பாலும் வெறும் பயன்பாட்டிற்காக மட்டுமே பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. என்னுடைய பிள்ளைகள் ஐபேடை பயன்படுத்துவதற்காக நான் காலதாமதம் செய்வதால் அவர்கள் என் மீது கோபித்துக் கொள்கிறார்கள், திட்டுகிறார்கள். இருந்தாலும் பரவாயில்லை என்று நான் அதை ஒத்தி போட்டுக் கொண்டே இருக்கேன்னு சொன்னவர் உங்க கையில தான் ஐபேடை கொடுத்த ஸ்டீவ் ஜாப்ஸ். இப்ப கூட ஒருத்தர் பாருங்க, நான் பேசுறேன், போனை தான் பார்த்துட்டு இருக்காங்க, ஒருத்தர் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப அது கூட சோசியல் மீடியால தான் போக போகுது. அப்ப இவருக்கு வேலை பார்க்கறாரு இல்லையா? கடைசி வரைக்கும் நான் அதுல இதுல நம்மளோட ஸ்பெஷாலிட்டி என்ன, கை கெடுக்க கோபிநாத் பேசுற ஒரு மணி நேரம் இப்படி இப்படி ஒத்த கையை பிடிச்சி இந்த கை இந்த கையில பிடிச்சி இந்த ரெட் பட்டன் மட்டும் அமுக்காமலே வச்சிருக்காங்க பல பேர் உண்டு. டெக்னாலஜி வருவதற்கு முன்னதாக வாழ்க்கையில் பல்வேறு விதமான கைட்லைன்ஸை சொல்லிக் கொடுத்த குடும்பங்கள் டெக்னாலஜி வந்த பிறகு அதை சுவீகரிக்க மட்டுமே சொல்லிக் கொடுக்கிறது. அதுதான் இப்போது இருக்கக்கூடிய பிரச்சனை.
இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மஇகாவின் தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணனும் கலந்து கொண்டார். சிறப்புரையாற்றிய அவர், அதில் சமூக வலைத்தளம் படுத்தும் பாடு, அதை எப்படி கடந்து செல்ல வேண்டும் என கவிஞர் கண்ணதாசன் அப்போதே ஒரு பாடல் வழி சொல்லி சென்றிருப்பதாக குறிப்பிட்டார்.
நான் நினைக்கிறேன் ஒரு 30-40 ஆண்டு காலத்துக்கு முன்பதாகவே கண்ணதாசன் இந்த சோசியல் மீடியாலாம் வரப்போகுது தெரிஞ்சு ஒரு நல்ல பாட்டு சோசியல் மீடியாவில் நம்ம மீள்வதற்காக கண்ணதாசன் ஒரு தீர்க்க தரிசிங்க. சோசியல் மீடியா பாதிப்படைகிறவங்களுக்கு அந்த பாட்டை தவிர வேற எந்த மோட்டிவேஷனும் வேணாம். உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனதை மனிதன் எதையோ பேசட்டுமே, மனதை பார்த்துக்க நல்லபடி, மனசை நல்லபடி பார்த்து எண்ணங்கள் எப்படி இருக்கோ அதுதான் வாழ்க்கை. நான் சொல்ல கண்ணதாசன் சொன்னார், மனிதன் ஆயிரம் பேசட்டுமே, மனதை பார்த்துக்க நல்லபடி. கதை கட்ட ஒருவன் பிறந்து விட்டால் கண்ணகி வாழ்க்கையிலும் களங்கம் உண்டு. அதான் இன்னைக்கு சோசியல் மீடியா. உங்களுக்கு பிடிக்கலையா? கதை கட்ட ஒருவன் பிறந்து விட்டால் கண்ணகி வாழ்க்கையிலும் களங்கம் உண்டு. காப்பாற்ற சில பேர் இருந்து விட்டால், அந்த வரி ரொம்ப முக்கியமான வரி, மலேசிய இந்தியர்கள் ரொம்ப முக்கியமான வரி. காப்பாற்ற சில பேர் இருந்து விட்டால் கள்வர்கள் வாழ்விலும் நியாயம் உண்டு. காப்பாற்ற சில பேர் இருந்து விட்டால் கள்வர்கள் வாழ்விலும் நியாயம் உண்டு.
இதனிடையே VIP film productions மற்றும் யூனிசன் இவெண்ட்ஸ் நிறுவனங்களை சேர்ந்த ராஜசேகரன் மற்றும் செல்வமேரி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசுகளை எடுத்து வழங்கி சிறப்பு செய்தனர். அதே சமயத்தில் நாட்டின் முன்னணி நகைச்சுவை கலைஞரான சத்யா உட்பட வெவ்வேறு துறைகளில் சாதனை படைத்து வரும் பல தொழில் முனைவர்களுக்கும் இந்நிகழ்ச்சியில் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. காலத்திற்கு ஏற்ற தலைப்பில் வழங்கப்பட்ட இந்த உரை நிகழ்ச்சி உண்மையிலேயே மிகவும் பயனாக இருந்ததாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் பகிர்ந்து கொண்டனர்.